நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுபஷிகா அப்படின்ற மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் வந்திருக்காங்க. ஆக்ட்ரஸ் சுபஷிகா வர மாதிரி தான் முதல்ல ரூமர்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. அதாவது பேர் மட்டும் முதல்ல லீக் ஆயிருக்கு. அதனால இதே பேர்ல இருக்க ஒரு ஆக்ட்ரஸ் தான் வரப்போறாங்கன்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் சி விளாகர் போல, அதாவது கடல்ல போய் வந்து விளாக் மாதிரிலாம் பண்ணுவாங்கல்ல, அந்த கடல்லையே சாப்பிட்றது, அதே மாதிரி கடல்ல பிடிக்கிற மீனெல்லாம் காட்டுறது, அந்த மாதிரி தான் இந்த பொண்ணு பண்றாங்க போல. இதுக்கு முன்னாடி பெண்கள் இதை ஆரம்பிக்கல. அதாவது ஆண்கள் நிறைய பேர் பண்றாங்க, பெண்கள் மேக்சிமம் கடலுக்குலாம் போக மாட்டாங்க. அதுவும் விளாக் மாதிரிலாம் எடுத்து போடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி இல்லை. அதை இந்த பொண்ணு தான் முதல்ல பண்ணியிருக்காங்க போல. அதை பற்றிலாம் இவங்க ஏவியில் இவங்க பேசும்போது நமக்கு தெரிய வருது. இதை தாண்டி நிறைய பேர் இப்போ இந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா காமன் ஆள்லேருந்து இந்த பொண்ணு வந்திருக்கு, அதாவது காமனான இதுலேருந்து இந்த பொண்ணு வந்திருக்குன்ற மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பொண்ணு பேசுகிற சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கல. என்ன பேசுறது பிடிக்கலன்னு பார்த்தீங்கன்னா, விகானா கிட்ட இந்த பொண்ணு பேசும்போது சில விஷயங்களை சொல்கிறாங்க. அது என்னன்னா, நான் தான் மொத சி விளாகர், அதாவது லேடியில் நான் தான் மொத சி விளாகர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. கொஞ்சம் இவங்க பண்ணுறதை பில்டப் கொடுத்து சொல்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. நீங்கள் விளாகர், அதாவது அங்கே போய் எடுக்கிறீங்க, சரி கஷ்டம்தான், விளாகர்னு சொல்லுங்க, அது நான் தான் முதல்ல, அதெல்லாம் இவங்க அழுத்தி அழுத்தி சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. இதை தாண்டி இப்போ தான் ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு டிவிகே கட்சியை சேர்ந்தவங்க போல. டிவிகே கட்சியை சேர்ந்தவங்க இருக்காங்கல்ல, இந்த பொண்ணுக்கு உங்களோட ஆதரவை தாங்கன்ற மாதிரி இப்பத்துல இருந்தே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு. ஸோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது சரியா இருக்காது. ஏன்னா இந்த கேம் ஷோவை பொறுத்த வரைக்கும் இவங்க விளையாடுறதுக்கு தான் நம்ம ஓட்டு போடணும். இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது சரியா இருக்காது. ஏற்கனவே வந்து திருமாவளவன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாரு, அதாவது விக்ரமன் விளையாடும் போது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாரு. யார் யாருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதும் சரியா இருக்காது. இந்த பொண்ணுக்கு இது தெரியாம நடக்குதுன்னா கூட ஓகே, இல்லைன்னா இந்த பொண்ணு கூட ஏதாவது சொல்லிட்டு வந்திருப்பாங்களோ, தெரிஞ்ச யாராவது போட்டிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் தோணுது. ஸோ போக போக தான் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம்.